முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், தேய்பிறை பஞ்சமி நோய்கள் குணமாக இந்த வழிபாடு செய்யுங்கள், விரோதிகள் தொல்லை ஒழியும். விடாது விரட்டும் எதிரிகள் தொல்லை, தீராத கடன் பிரச்சனை, தீராத நோய்கள் என பல பிரச்சனைகள் என்று ஏராளமானோர் சிக்கி தவிக்கின்றனர். இந்த தொல்லைகள் அனைத்தும் நீங்க ஒரே வழிபாடு உள்ளது. அந்த வழிபாட்டினை நம்பிக்கையோடு செய்தால் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள், விரோதிகள் நண்பராவார்கள், செய்வினை மாந்திரிக தோஷங்கள் அகலும், எதிர்பாராத விபத்துகள் ஆபத்துகள் ஏற்படாமல் காப்பாள் அன்னை வாராகி. நோய்கள் பரவாமல் இருக்க இரவு நேரத்தில் வாராகி தேவியை வழிபடலாம். தொழில் வியாபார வழியில் ஏற்படும் எதிர்ப்புகள், எதிரிகள் என அனைத்தும் ஒழியவும் நெடுநாள் நோய்கள் குணமாக வாராகியை வழிபடலாம். தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பஞ்சமி, அஷ்டமி, தசமி நாட்களில் அன்னையை வழிபடலாம். இரவு எட்டு மணிக்கு மேல் பத்து மணிக்குள் வீட்டிலேயே வாராகியை நினைத்து வழிபடலாம். சர்க்கரை வள்ளி கிழங்கு, எருமை தயிர், தேன் கலந்த மாதுளை, அன்னாச்சி, செங்கரும்பு, ஆமை வடை அன்னைக்கு மிகவும் பிடித்தமானது. நினைத்த காரியம் நிறைவேறும். வாராகி எனப்படுவது பன்றியின் அம்சமாகும். விஷ்ணுவின் அவதாரங்களில் இதுவும் ஒன்றாகும். அன்னை வாராகி பன்றி முகத்தோடு காட்சியளிப்பவள். அம்பிகையின் முக்கிய மந்திரியாக விளங்குகிறாள். வாராகி அம்மனுக்கு மூன்று கண்கள் உண்டு. இது சிவனின் அம்சமாகும். ஆடி மாதம் வளர்ப்பிறை பஞ்சமி திதி ஆயில்யம் நட்சத்திரத்தில் அவதரித்தவர் அன்னை வாராகி. வாராகி வழிபாடு. வாராகியை வழிபடுபவர்களுக்கு எதிரிகளே இல்லை என்ற நிலை ஏற்படும். ஐந்து பஞ்சமி அல்லது ஐந்து ஞாயிற்றுக்கிழமைகளில் தேங்காய் மூடியில் நெய் விளக்கு ஏற்றி வாராகியை வழிபட நினைத்தது நிறைவேறும். அன்னைக்கு பிடித்த நிறம் நீலம், கருப்பு, பவள நிறம். நீலச்சங்கு பூக்களும் கருந்துளசி வில்வமும் அன்னைக்கு ஏற்றது. பௌர்ணமி நாளில் அன்னையின் வலிமை கூடும். தொழில் வியாபாரம் செழிக்கும். வாராகி என்றாலே வரம் என்று பொருள். இவள் அதர்வன வேதத்தின் தலைவியாகவும் விளங்குகிறாள். வெள்ளை மொச்சை பருப்பை வேக வைத்து தேன் மற்றும் நெய்யுடன் கலந்து வாராகிக்கு படைத்து பூஜை செய்ய வேண்டும். இதனால் தனவசியம் ஏற்படும், தொழில் விருத்தியாகும், வியாபாரம் செழிக்கும். பக்தர்கள் கூப்பிட்ட குரலுக்கு வருபவள் வாராகி. எதிரிகளால் பாதிக்கப்பட்டவர்கள், வழக்குகளில் சிக்கியவர்கள் வாராகி அம்மனை வழிபட்டு பலனடை அடைகிறார்கள். எந்த நாளில் வாராகியை வணங்கலாம்? ஞாயிற்றுக்கிழமைகளில் வாராகியை வழிபட்டால் நோய்கள் தீரும். திங்கட்கிழமைகளில் வழிபட்டால் மனநல பாதிப்புகள் நீங்கும். வீடு, நிலம் தொடர்பான பிரச்சனைகள் தீர செவ்வாய்க்கிழமைகளில் வாராகியை வழிபடலாம். கடன் தொல்லைகள் தீர புதன்கிழமை வழிபடலாம். குழந்தை பேறு கிடைக்க வியாழக்கிழமை வழிபடலாம். கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கவும் வியாழக்கிழமை வழிபடலாம். வெள்ளிக்கிழமை வழிபட நினைத்த காரியம் நிறைவேறும். வாராகிக்கு வழிபாடு. வாராகி தேவிக்கு இஞ்சி பூண்டு கலந்து தோல் நீக்காத உளுந்த வடை நைவேத்தியம் செய்யலாம். நவதானிய வடை, மிளகு சேர்த்த வடை, வெண்ணெய் எடுக்காத தயிர் சாதம் பிடித்தமானது. மிளகும் ஜீரகமும் கலந்த தோசை, கருப்பு எள்ளுருண்டை, சர்க்கரை வள்ளி கிழங்கு ஆகியவற்றையும் நெய்வேத்தியமாக படைக்கலாம். சுக்கு அதிகம் சேர்த்து பானகம் செய்து படைக்கலாம். குங்குமப்பூவும் சர்க்கரையும் ஏலக்காயும் லவங்கையும் பச்சை கற்பூரம் கலந்த பால் நைவேத்தியம் செய்யலாம். புதன்கிழமை தேய்பிறை பஞ்சமி. புதன்கிழமை தேய்பிறை பஞ்சமி திதி வருகிறது. கடன் பிரச்சனையாலும் எதிரிகள் தொல்லையாலும் சிரமத்திற்கும் கஷ்டத்திற்கும் ஆளாகி வருபவர்கள் புதன்கிழமை தேய்பிறை பஞ்சமி வரும் நாளில் வாராகியை வழிபடலாம். ஓம் ஷாமலாய வித்மகே ஹலஹஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரஜோதயாத். இந்த மந்திரத்தை தினந்தோறும் நூற்றி எட்டு முறை கூறி வணங்கலாம். இந்த மந்திரத்தை உச்சரிப்பவர்களுக்கு எதையும் சாதிக்கும் வல்லமை உருவாகும். மனதில் தைரியம் பிறக்கும். கேட்ட வரங்களை அருள்வாள் அன்னை வாராகி. இத்துடன் முடித்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.